வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்து வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் அஞ்சு வருடம் நான் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. ஐந்து ப்ளஸ் ஏழு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசைக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. பன்னிரெண்டு வயதுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. பன்னிரெண்டு ப்ளஸ் பதினெட்டு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஆறோட இந்த ராகு தசை அப்படிங்கிறது முடியலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ ராகு தசை நடக்குது பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி. இப்போ ராகு தசை உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் யோக பலன்களை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் யோகம் செய்யக்கூடிய வீடு, அதாவது இந்த சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அது நல்ல பலன்களை கொடுத்துரும். அதே பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா பகை கிரக பலன்கள், அதாவது கெடு பலன்களை கொடுத்துட்டு வரும் ஒரு சில பேருக்கு. ஆனால் படிக்கிற காலகட்டத்தில் அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற காலத்தில் வருது இந்த ராகு தசை அப்படின்னா நிறைய பேர் வந்து மன அழுத்தத்தில் இருப்பீங்க. பதினோராம் இடத்துல சனி இருக்குது, இப்போ ரெண்டாம் இடத்துல இப்போ குரு இருக்குது, மூணாம் இடத்துல குரு போக போகிறாரு, உச்சமாயிருவார். இது எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பலவாறு சொல்லிக்கிட்டா கூட இது ஏன் நல்ல பலன்களை கொடுக்கல அப்படின்னாக்கா, அதாவது மன அழுத்தத்தில் ஏன் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடம், ராகுனாவே இரட்டைத்தன்மை பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம், அவர் கூட சேர்ந்த கிரகம், எல்லாத்தையும் சேர்த்து தான் அது பலன்களை கொடுக்கும் இந்த ராகு பகவான். படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் மைனஸாக இருக்கலாம், மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த மனசு ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைமில். நிறைய பேருக்கு வந்து படிப்பெல்லாம் தடைப்பட்டு இருந்துச்சுனாக்கா அந்த படிப்பெல்லாம் நல்லாவே இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. இது வரைக்கும் யாருக்காவது லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னா உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம் உங்கள் சுய ஜாதகத்தில். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அப்படின்னாக்கா, படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இறைவன் கொடுத்த ஒரு வரம் நமக்கு. இந்த டைமில் ரெண்டு ஆஃபர் கொடுத்துருக்கான். அதாவது படிப்பு மெயினாக வந்து நீங்கள் அதை வந்து மெயின் பண்ணி போனீங்கன்னா, அதில் மனசில் வச்சு நீங்கள் போனீங்கன்னா, எதிர்காலத்தில் வரக்கூடிய அவயோக தசைகள் எவ்வளோ பெரிய கஷ்டப்படக்கூடிய தசைகளாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மை கொடுத்துரும். அதனால் இந்த வயசில் நீங்கள் எடுக்கிற முடிவு அப்படிங்கிறது நல்ல முடிவாக எடுங்க. நல்ல ஒரு படிப்பு, அதாவது நிறைய பேரை கேட்டு எதை படிக்கலாம். இன்னும் முப்பது வருஷத்துக்கு பிறகு விஞ்ஞான வளர்ச்சி எப்படி எப்படியோ இருக்கும், நாடு எப்படி எப்படியோ முன்னேறிடும். அந்த டைமில் நம்ம பின்னாடி நம்ம எப்படி இருந்தால் சமாளிக்க முடியும், எந்த படிப்பு இருந்தால் சமாளிக்க முடியும், எப்படி நம்ம பொருளாதாரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது. அதாவது படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பின்னாடி இருக்கக்கூடிய காலத்தை சமாளிக்கிற அளவுக்கு நீங்கள் படிப்பை கையில் வச்சுங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இப்போ இருபது வயசுக்கு மேலே வேலைலாம் தேடுறீங்க, வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து திருமண ரீதியாக முயற்சி பண்ணுவீங்க, அந்த திருமணம்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ராகு தசையில் நிறைய பேருக்கு வந்து திருமண தடையெல்லாம் கொடுத்துருக்கு இந்த ராகு தசை. ஏன்னா திருமண முயற்சிகள் வந்து கை கூடலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய உங்களுக்கு வந்து தடை, அதாவது ஒரு வரன் பார்ப்பீங்க, அந்த வரன் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இல்லைனா ஏதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா நிச்சயிக்கப்பட்டு கூட ஒரு சில பேருக்கு நின்று இருக்குது. இது எல்லாமே மாறும். இப்போ வந்து திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ வந்து நீங்கள் புதுசாக வேலை தேடக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வரவு உண்டு. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நிறைய கனவுகள்லாம் வச்சுருப்பீங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். அந்த கனவுகள்லாம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன அழுத்தத்தில் இருந்தீங்கன்னாக்கா அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க. மனசு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருடைய பொசிஷன் நல்லா இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதே மாதிரி சனியுடைய பொசிஷனும் உங்களுக்கு நல்லா இருக்குது. சனி பகவான் வந்து வக்கர காலங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வக்கரம் வக்கர நிவர்த்தி ஆகும்போது மட்டுமே. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இது இது மாதிரியான டைமில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக இல்லை வேலை வாய்ப்பு ரீதியாக. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருஷத்தில் ஒரு எட்டு மாதம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த ராகு தசையில். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அந்த ஒற்றுமையெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். ராகு தசையில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இப்போ தொழிலில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் தொழில் நல்லா இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஒரு இடமாற்றங்கள், அப்படி இல்லைனாக்கா தொழில் வளர்ச்சி, ஒரு முதலீடு, இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஏற்றமிகு காலம் அப்படின்னு சொல்லலாம். முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு உங்களுக்கு வந்து ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம் இந்த ராசிக்கு, ரிஷபராசிக்கு, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு.
ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனோட நட்சத்திரம். ஆனால் குருவும் சந்திரனும் நட்பு கிரகம் தானே, ஏன் நல்லது செய்ய மாட்டேங்குது அப்படின்னா இந்த ராசி சுக்கிரனோட வீடு. சுக்கிரனுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய குரு இது வந்து நன்மை செய்யாது இந்த வீட்டுக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு வரார். அஷ்டமாதிபதி அப்படின்னாவே அந்த தசை வரும்போது நிறைய கஷ்டத்தை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், அலை விட்டுனே இருக்கும், வேலையில முன்னேற்றம் இருக்காது, அந்த இது மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் சனியுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்போ குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய தசையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இப்போ வேலை தொழில் எதுவுமே நல்லா இல்லை, நிறைய வந்து கஷ்டத்தை கொடுக்குதுங்க, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, ஒரு நல்ல ஒரு வேலை இல்லை அப்படின்னாக்கா இப்போ வேலை கிடைக்கும். இந்த குரு தசையில் வேலை கிடைக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உச்சமாக வரார், இப்போ மறைஞ்சு உச்சமாக வரார். இது வந்து உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த குருடைய பொசிஷனும் சனியுடைய பொசிஷனும் ராகு கேதுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ரிஷபராசிக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய காலம். ஏதோ ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு பொசிஷனில் உட்கார வச்சிடும், நல்ல ஒரு பேர் புகழ், கவர்மெண்ட் ஜாப்பு அது மாதிரி. அப்படி இல்லைனாக்கா கவர்மெண்ட்லேயே கூட ஒரு பொசிஷன் கிடைக்கணும், ஒரு போ போஸ்டிங் கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். தனியார் துறையில் கூட சரி, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பொருளாதாரம் தரக்கூடிய வேலை, பெரிய உயர் பதவி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசிக்கு உண்டு. குரு தசையில் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க, இல்லைன்னு சொல்லலை. பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் இருக்கிறவங்க மட்டும் தொழிலில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, தொழில் செய்யக்கூடிய நபர்கள். ஏன்னா தொழிலில் கொஞ்சம் நலிவு இருக்குது. நலிவு இருக்குது மீன்ஸ் என்னன்னாக்கா நஷ்டங்கள் இருக்குது, கடன் கொடுக்கல் வாங்கல, இல்லைனாக்கா வருமான குறைபாடுகள்லாம் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களை கொடுக்கும் இந்த குரு தசையில். அதாவது சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ராகு வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். அது மாதிரி அந்த ஆறு வருஷத்தில் இருக்கிறீங்க, என்னோட கணக்குப்படி நான் நாற்பது டு நாற்பத்தி ஆறு அந்த வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தொழில் மட்டும் கொஞ்சம் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டில் பெரிய முதலீடு வேண்டாம். நார்மலாக போயிட்டுருக்கு, உங்களுக்கு ஒரு வேலை போயிட்டுருக்கு, இல்லை தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா வருமானம் வந்துட்டு இருக்குன்னா விட்டுருங்க. அதுக்காக வந்து நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட தேவையில்ல. என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருந்தால் கொடுக்கல் வாங்கல இந்த தொழிலுங்கிறது நல்லபடியாக போகும். யாரையாவது கடன் பிரச்சனை இருந்தால் கடன் தீரும். பெருசாக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது கடனே இல்லை அப்படின்னாக்கா கடன் அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் சுமை குறையும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்தில். மற்றபடி இந்த குடும்ப சூழல், அதாவது வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, இது எல்லாமே இந்த குரு தசையில் கன்ஃபார்மாக கொடுத்துரும். குரு உச்சமாகும் போதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. குரு தசையில் நிறைய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ டைவர்ஸுக்காகலாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க ஒரு சில பேர், அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது குடும்ப சூழல் பிரச்சனைகள், இது எல்லாமே மாறும் இந்த குரு தசையில். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர். பதினோராம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல குரு. இந்த ராகு கேதுவுடைய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டு.
சனி தசையில் நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னோட வீடியோவிலலாம், முதல் பத்து வருஷம் பின்னாடி ஒன்பது வருஷம். முதல் பத்து வருஷத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு வரீங்க சனி தசையில் அப்படின்னா இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு. நீங்கள் அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு சனி தசையில் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையப்பட தேவையில்ல. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலை சிறப்பாக இருக்கும். இன்னொன்று தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்கும். பத்து வருஷத்தில் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது பத்தொம்போது வருஷத்தில் சனி தசையில் முதல் பத்து வருஷம், அதாவது சனி தசை ஆரம்பித்து பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிற ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார வரவு, திடீர் மாற்றங்கள், திடீர் வந்து பண வரவு, கொடுத்த பணம் வர்றது, இதுமாதிரிலாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். அதாவது சனி தசை சுக்கிர புத்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்பது வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருடத்தில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை ரீதியாக இடமாற்றங்கள் கேட்டிருந்தால் அந்த இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து இடம் மாற்றணும்னு நினைக்காதீங்க. ஒரு தொழில் செஞ்சுட்டு வரீங்கன்னா அந்த தொழிலை அப்படியே செய்யுங்க, நல்லபடியாக போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதிய முதலீடுகள் வேண்டாம் இந்த டைமில், பெரிய முதலீடுகள் வேண்டாம். யாரை நம்பி பணம் கொடுக்கறது அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் அவ்வளோ நல்லது கிடையாது. பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்தில் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், நல்லபடியாக போயிட்டுருக்கு, தொழில் போயிட்டுருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா சனி தசை அந்த சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. இதாவது மறைமுக சுப தொடர்பில் இருந்தால், நேரடி சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா நல்லாவே இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் சனி அப்படின்னாக்கா பத்தொம்போது வருஷமும் நல்லது கொடுத்துரும். நான் சொல்கிறது என்னன்னாக்கா மறைமுக சுப தொடர்பு முதல் பத்து வருஷம் நல்லா இருக்கும், பின்னாடி ஒன்பது வருஷம் கெடுபலன்கள் கொடுத்துரும். முதல் பத்து வருஷம் கெடுபலன்கள் கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி ஒன்பது வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்படி மாற்றி தான் கொடுக்கும். இதுக்கு வந்து மறைமுக சுப தொடர்பு, மறைஞ்சி நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம், வேற வழி இல்லாமல் நல்லது பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் தான் உங்களுக்கு நல்லது பண்ணணும். அப்போ சனி வந்து வரும்போதெல்லாம் வந்து கோச்சாரத்தை சுற்றி வரும்போதெல்லாம் அது பார்க்கக்கூடிய இடத்துல இந்த பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா, அதாவது தசா புத்தி புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா சனி தசையில் நிறைய கஷ்டப்படுவீங்க. அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சிறப்பு. சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். பண வரவு அதெல்லாம் தடைப்படுறது, மணி லாக் ஆகுறது, அந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். ஆல்ரெடி அந்த பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுத்து ஒரு கடன் பிரச்சனை தீரும், பண வரவுகளை கொடுக்கும். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது ஒரு பக்கம் நல்லபடி அந்த இதுவெல்லாம் அந்த குடும்ப சூழல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பொருளாதார பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடங்கள். அப்படி இல்லைனாக்கா மறைமுக சுப தொடர்பில் இருக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான், டோட்டலாகவே நீங்கள் உஷாராக இருந்து தொழில் பண்ணுறதா நல்லது.
அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. சிறப்பான ஒரு ஏற்றமிகு காலம், நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்க போறீங்க. உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தால் விலகும், கடன் பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு தீரும், மன நிம்மதி கிடைக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இன்னொன்று, வீட்டில் வந்து வீடு கட்டுறது இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எதை அதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தா அதெல்லாம் நடக்கும். ஆசைப்பட்டு இருந்தால் அதெல்லாம் நடக்கும். இப்போது வாரிசுகளுக்கு வந்து வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, வீட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சி, வாரிசுகள் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது நிறைய தனிமையை கொடுக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா தனிமையில் தான் இருப்பீங்க. அதிகமாக உங்களுக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்து ஒரு மைண்டெல்லாம் போயிட்டே இருக்கும். கோயில் குளமாக போவீங்க. அது மாதிரி இது மாதிரியான மனசு தெளிவாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேது தசையில் ஒரு சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். நன்றி.